அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது பிரபஞ்சன் அவர்களின் சிறுகதை பிறை. திண்ணை ஓரம் படுக்கையையும் பெட்டியையும் வைத்துவிட்டு கையை உதறிக்கொண்டேன். தோள் வலித்தது. வீடு வத்திப்பட்டி மாதிரி அடக்கமாய் இருந்தது. வீட்டுக்கு நேர்வகடு எடுத்த மாதிரி படி. இப்புறமும் அப்புறமும் கொஞ்சம் திண்ணை. திண்ணையையே கதவு வைத்து தடுத்து அறையாக்கி இருந்தார்கள். இடதுபுற அரைக்கதவு திறந்து கொண்டு ஒரு மாமி யாரது என்றாள் தலையை மட்டும் நீட்டிக்கொண்டு. நான் வைத்தியநாதன், இங்கு ரூம் இருக்குன்னு கைலாச மாமா சொன்னார். ஆ, கரந்தட்டாங்குடி காலேஜ்ல படிக்கிறவா நீங்க தானா? ஆமா. மாமி வெளியே வந்தாள். தூங்கி எழுந்தாற் போல கசங்கலான தோற்றம். தலை கலைந்து இருந்தது. நெற்றி வெறிச்சென்று இருந்தது. காலமேயே அவர் சொல்லின்றிருந்தார் நீங்க வருவேள்னு என்று சொல்லிவிட்டு உட்பக்கம் பார்த்து பாஹி என்று குரல் கொடுத்தாள். குரலுக்குரியவள் வெளியே வந்தாள். ஜடையை பின்னிக் கொண்டிருந்தவள் ரிப்பனை முடி போட்டவாறு வந்தாள். அசர வைக்கிற வளர்ச்சி. ஆல விழுது மாதிரி வாசலை அடைத்து கொண்டு நின்றாள். விளக்கிய பித்தளை குடம் மாதிரி நிறம். ஒரே பார்வையில் என்னை அளந்துவிட்டு மாமியை பார்த்தாள். அந்த ரூம் சாவியை எடுத்துண்டு வா என்றாள் மாமி. அவள் திரும்பி போனாள். காலில் கொலுசு தெரிந்தது. அதிர்ந்தது. நான் என் இருப்பை அந்த கணம் மறந்தது உண்மை. தனியாத்தானே தங்க போறேள்? ஆமா. முந்தி இருந்த தடி பசங்க மாதிரி யாரையும் கூட்டி வச்சுண்டு கூத்தடிக்க போறேள்? சே சே. சமப்பேளா? இனிமேதான் கத்துக்கணும். செங்கோ, ஆனா ஒரு கண்டிஷன், மாம்சம் மட்டும் சமைக்கப்படாது. சே சே. பீடி சுருட்டெல்லாம் பிடிப்பேளா? எப்பவாவது சிகரெட். எனக்கு ஆச்சாரமா இருக்கணும், அதான் சொன்னேன். பாகி சாவியை எடுத்து வந்து திண்ணையின் மேல் நங்கென்று வைத்தாள். நான் பக்கத்தில் தான் நின்றேன். சாவியை எடுத்து போய் கதவை திறந்தேன். கோட்டை கதவு மாதிரி பெரிய கதவு. நர நரவென்று மென்று கொண்டே திறந்தது. குப்பென்று ஒரு புழுக்கை வாசனை. ஜன்னல் இல்லை. கதவு திறந்தே இருப்பது கட்டாயம்.
படுக்கையால் தூசியை தட்டி உட்கார்ந்தேன். கொஞ்சம் தண்ணி வேணுமே என்றேன். பாஹி, தூத்தங்கொண்டாடி. பாஹி கொலுசு சப்திக்க உள்ளே போய் மீண்டும் சப்திக்க வெளியே வந்தாள். செம்பையும் அதன் வாயில் கவிழ்த்த டம்ளரையும் திண்ணை விளிம்பில் வைத்தாள். நான் டம்ளரை எடுத்தேன். தூக்கி குடிங்கோ என்றாள் மாமி. சட்டென்று மாமி அழகே இல்லாதவள் போலும் சூனியக்காரியின் கையில் அகப்பட்ட தேவலோகத்து குழந்தை மாதிரி பாகியை நான் கற்பித்துக் கொண்டேன். தண்ணீர் குடித்து டம்ளரை கீழே நான் வைத்ததும் பாகி உள்ளே போய் ஒரு கிண்ணியில் தண்ணீர் கொண்டு வந்து நான் குடித்துவிட்டு வைத்த செம்பின் மேலும் டம்ளரின் மேலும் நீர் தெளித்த பிறகே அவற்றை உள்ளே எடுத்துச் சென்றாள். மாமி அறையில் இருந்தவாறே கூவினாள். புளியை கரைச்சு வச்சுட்டேளோ இல்லையோ? வச்சாச்சு. அடுப்புங்கரையிலிருந்து மாமா கூவினார். வானலியில் ஜலம் விட்டேளா? ஆச்சு. உப்பு மிளகாய் பொடி வானலியில் போடுங்கோ. என்ன போட்டுட்டேளா? சத்தத்தையே காணமே. மிளகாய் பொடியை எந்த டின்னில் லேடி வச்சிருக்கே? அதான்னா அந்த வெள்ளை மூடி போட்ட டின்னிலேதான். எல்லா டின்னுக்கும்னா வெள்ளை மூடி போட்டிருக்கு. நன்னா பாருங்கண்ணா. நன்னா தாண்டி பாக்குறேன் சனியனே. ஏன்னா ஒவ்வொரு மாசமும் தான் சாம்பார் வைக்கிறேள், அப்பப்பையா மறந்துடும். மாமாவிடமிருந்து பதில் இல்லை. டமார் என்று ஒரு பாத்திரம் விழுந்து உருளுகிற சப்தம் கேட்டது. மாமி தூரமாகி எதிரறையில் எனக்கு முன் உட்காருகிற அந்த 3 நாளும் எனக்கு இது ஒரு பொழுதுபோக்கு. பாகிக்கு நெல் மரத்தில் காய்ப்பதாக இருக்கும் போலும் பசிக்கிற போது சோறு இருக்க வேண்டும். அன்றியும் காலேஜ், டைப், தோழிகள் என்று அவளுக்கு எத்தனையோ ஜோலி. அந்த 3 நாளும் மாமிக்கு நான் தான் பேச்சு துணை. மாமி ஒரு நாள் சொன்னாள், நான் கட்டிண்டு வந்த புதுசுல என்னம்மா பட்டிருக்கேன் தெரியுமோ? 3 நாளும் என் மாமியா என்னை தோட்டத்துல உட்காத்தி வச்சுடுவா. தோட்டம்னா சொன்னேன், காடுன்னா அது செடி கொடி மரம் மட்டை இண்டு இடுக்குன்னு பயமா இருக்கும். ராவாச்சன்னா ஒரு வாட்டி பாருங்கோ, பாம்பே வந்துடுத்து. பாம்பா? ஆமாண்ணா, இம்மாம் பெரிய பாம்பு. மாமி கைகளை விரித்த போது சுவரில் கையை இடித்துக் கொண்டாள்.
காற்றுக்காக மாமாவும் மாமியும் திண்ணைக்கு வந்தார்கள். சமைஞ்சு பொன்னாட்டம் அறையிலேயே ஏன் இருக்கேள், இப்படி வாங்கோ என்று மாமா சொன்னதால் நானும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டேன். தேங்காய் கீற்று மாதிரி நிலா பிறை நீந்தி நீந்தி வந்தது காற்று. பேச்சூடே மாமா சொன்னார், அவர் ஆபீஸுக்கு மாவட்ட அளவிலேயே பெரிய அதிகாரி புதுசாய் ஒருத்தன் வந்திருக்கிறானாம். வயசு 27 தானாம். கல்யாணம் கூட ஆகவில்லையாம். ஹோட்டல் ரூம் சௌகரியப்படலை, நல்ல வீடோ அறையோ பார்த்து கொடுங்கோன்னு என்னண்டை சொன்னான். நம் மாத்து மாடி ரூம் சும்மா தாண்டி இருக்கு, வாங்கோன்னுட்டேன். ஏன்னா அவளம் என்ன ஜாதியோ என்ன எழவோ, கண்ட கண்ட வாழையெல்லாம் ஆத்துக்கு அழைச்சுண்டு வந்துடுறேள். எனக்கு சுருக்கென்றது. மாமா புரிந்து கொண்டார். அசடே, ஜாதி என்னடி ஜாதி, பெரிய மனுஷன் ஆபீசர் நம்ம ஆத்துல தங்குறாருன்னா நமக்குன்னா லாபம். மாமி மறுப்பு சொல்லவில்லை. டேவிட் முத்தையா மாடிக்கு வந்து தங்கின 4ஆம் நாள்தான் எனக்கும் அவருக்கும் பரிச்சயம் ஏற்பட்டது. என்னை விட கூடுதல் வயசு அவருக்கு. ஏனோ நொறுங்கி போயிருந்தார். ஒட்டுதலாகவும் பேசினார். 3 நாளா ஐயர் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு, நல்ல நான்வெஜ் ஹோட்டலுக்கு போவோமா என்றார். அழைத்து போனேன். நன்றாகவே சாப்பிட்டார். திரும்பி வரும்போது சொன்னேன், மாமி ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்காக கோச்சிக்க போறாள். சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு டேவிட் சொன்னார், என் உத்தியோகத்துக்குத்தான் வைத்தியநாதன் இந்த மரியாதை. சில நிமிஷங்கள் நடந்த பிறகு மீண்டும் சொன்னார், இன்னும் எங்க கிராமத்துல நான் செருப்பை கையில் எடுத்துக்கின்னு தான் நடக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவ்வளவு ரப்பாடா தாழ்ந்த ஜாதி பயலேன்னு மரத்தில் கட்டி வச்சு அடிப்பானுங்க. இன்னிக்குமா? இன்னிக்கும் தான். புத்தகம் எடுத்து போக என் அறைக்கு முத்தையா வருவார். நானும் பேசிக் கொண்டிருப்பதற்காக அவர் அறைக்கு போவேன். மாமியே அறையை பெருக்கிவிட வருவாள். சாப்பாடு, கூஜாவில் தண்ணீர் வைப்பது போன்ற காரியங்களுக்காக மாமியே மாடிக்கு வந்து போய்கொண்டு இருந்தாள். பிறகு மாடிப்படி ஏற சிரமமாக இருக்கிறது என்று சொல்லி பாகியை அனுப்பி வைத்தாள். பாகி சிரித்தால் ரொம்ப அழகாக இருக்கும். பாகி டேவிட்டோடு சிரித்து பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். நாங்கள் 3 பேரும் இருக்கும் நேரங்களில் கூட பாகி என்னிடம் பேசுவதை தவிர்த்தாள். பாகியே அழகாக சாப்பாடு பரிமாறுவாள். மொட்டை மாடியில், கோயிலில், பூங்காவில் என அவர்கள் நட்பு வளர்ந்து கொண்டு இருந்தது. எனக்கு மாலைகளில் திண்ணையும் எப்பவும் பிறையும் இருக்கவே செய்தது. என்ன காரணமோ, நான் வானத்தை பார்க்கும் போதெல்லாம் பிறையாகவே இருந்தது.
முத்தையா வந்த பிறகு வீடே புதுமுகம் காட்டியது. நாற்காலிகளில் பாகி போட்ட பூத்தையல், சுவரில் நல்வருகை, அப்புறம் மான் மயில் என்ற பலவித எம்ப்ராய்டரிகள். வீட்டுக்குள் முத்தையா சிகரெட் பிடித்தார். தண்ணீரை தூக்கி குடித்து நான் பார்த்ததில்லை. எனினும் மாமி ஆட்சேபிக்கவில்லை. ஒரு ஆபீசர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்றதாவது, டம்ளரை வாயில் வச்சு குடிச்சா என்ன குடியா முழுகிடும் என்று ஒரு நாள் என்னிடம் நியாயம் கேட்டாள். மாமி கூட எப்போது பார்த்தாலும் புது உடைகளோடு சின்ன பெண் மாதிரி பாகிக்கு ஈடாக சிரித்து பேசி முத்தையாவை மகிழ்விக்க முயன்றாள். முத்தையா பாகியை காதலிக்கிறார் என்றும் அவளையே திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்றும் நினைத்து இருந்தேன். அவ்வாறெல்லாம் நேரவில்லை. ஒரு நாள் இரவு சாப்பிட்டு விட்டு திரும்பும்போது முத்தையா சொன்னார், வேறு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், கிடைச்சிடும், கிடைச்சுட்டா அம்மாவையும் அழைச்சிக்கிட்டு வந்துடலாம்னு இருக்கேன். ஐயரோட அருமையான கெஸ்டா இருக்கீங்க. அதுதான் சங்கடமா இருக்கு. விருந்தாளி மாதிரி நடத்துறாங்க. விருந்தாளின்னு நினைக்கிறப்பவே வீடு ஒட்டாம போயிடுது. நாம தனின்னு நினைக்க தோணுது என்றார். முத்தையா அந்த மாசத்து கடைசியில் கீழ வீதி பக்கம் வேறு வீடு பார்த்து கொண்டு போனார். நாங்கள் வெட்டாற்றங்கரைப்படியில் முதல் நாள் மாலை தொடங்கி 10-11 மணி வரை பேசிக்கொண்டிருந்தோம். என் சந்தேகங்கள் எல்லாம் அப்போதுதான் தீர்ந்தன. முத்தையா சார், நீங்க பாகியை காதலிக்கலையா? ச ச, அவர் சிரித்துக் கொண்டார். பிறகு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டு சொன்னார், நான் அவளை காதலிக்கலே, அவளும் என்னை காதலிக்கிறதா நினைக்கல. நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். அவ ஒரு அழகான பொண்ணா இருக்கிறதால நான் சந்தோஷமா ஃபீல் பண்ணுனேன்னு நினைக்கிறேன். பாகிக்கு முதல் முதலா ஓர் ஆணோட நெருங்கி பேசுற அனுபவம் சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். சும்மா பரஸ்பரம் அது ஒரு கொடுக்கல் வாங்கல், அவ்வளவுதான். இதையே ஆதாரமா வச்சு அவளை நான் கட்டிக்கிட்டேன்னா கொஞ்ச நாளைக்கு பின்னால நாங்க ஒருத்தருக்கொருத்தர் சலிச்சு போயிடுவோம். கோவிச்சுக்காதீங்க, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மைன்னு நினைக்கிறேன். முத்தையா சிரிப்பு அழகாக இருக்கும். இரண்டு வரிசையின் ஒழுங்கான எல்லா பற்களும் தெரியும். அப்படி இல்ல, ஒரேடியா தாண்டி குதிச்சு எனக்கு காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னு நிரூபிக்கிறதே ஒரு வகையில் காம்ப்ளெக்ஸ் என்று தோணுது.
நான் பாகியை கட்டிக்கிட்டேன்னா ஊர்ல களை எடுத்துக்கிட்டு பழைக்கிற என் ஆத்தா கிட்ட இருந்தும் கூலியா இருக்கிற என் தம்பி கிட்ட இருந்தும் நான் வெட்டிக்க வேண்டி இருக்கும். புதுசா வந்த இந்த வாழ்வுக்காக இதை காப்பாத்திக்க என்னை நானே வேற ஆள்னு மத்தவங்களுக்கு காட்ட வேண்டி இருக்கும். அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. என்னையும் பாகியையும் சேர்த்து வைக்கிற உடம்பை தவிர வேற ஒன்னும் வேணும். நான் யோசிச்சு பார்த்துட்டேன், அப்படி ஒன்றும் இல்ல. நான் தடுமாறினேன். காதலுக்கு அர்த்தமே இல்லையோ என்று தோன்றியது. முத்தையா கேட்டார், எனக்கு முன்னால நீங்க மாமா வீட்டுக்கு குடி வந்து இருக்கீங்க. நீங்க என்னை விட புத்திசாலி, என்னை விட நல்லா இருக்கீங்க. பாகி ஏன் உங்களை தவிர்க்கிறா? நீங்க வெறும் ஸ்டூடெண்ட். மாமி பாகியை ஏன் என்கிட்ட தள்ளி விடறா? நான் ஒரு கெஜெட்டட் ஆபீசர், அதாவது நான் சம்பாதிக்கிறவன். புரியுதா? ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க ஆண் பெண்ணுங்கிறதுக்காகவே இணையறது தான் உறவு. ஒருத்தர் துணை ஒருத்தருக்கு அவசியம்னு புரிஞ்சுக்கிறது தான் காதல். நம்ம தலைமுறையில் அது சாத்தியமில்லை. உங்க மனசுக்குள்ள உங்க யோக்கியதையை பார்க்கிற இடத்துல காதலுக்கு இடமே இல்லை. அன்றைக்கும் கூட அந்த பிறைதான் காட்சியளித்தது. மறுநாள் முத்தையா புறப்பட்டு போனார். பாகி அழுதாள் என்பது உண்மைதான். நான் மாமி வீட்டில் அடுத்த ஆண்டும் இருந்தேன். ஆண்டு கடைசியில் பாகிக்கு கல்யாணம் நடந்தது. எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லாமல் நான் கல்யாணத்துக்கு போயிருந்தேன். முத்தையாவும் வந்திருந்தார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.